குல்லு நஃப்ஸின் ذائقத்துல் மௌத் வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆ நம்பர் 14. இந்த துஆவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 விதமான மரணங்களை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவலை தேடியிருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடக்கூடிய வரிசையில் இதுதான் நம்முடைய பட்டியலில் கடைசி துஆ. இவை இல்லாமல் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நிறைய துஆவை கேட்டிருக்கிறார்கள். போதுமான அளவிற்கு தொகுத்ததில் இந்த 14வது துஆ அஊது பிக, பாதுகாவல் தேடுகின்றேன் உன்னிடத்தில் என்ற வரிசையில் இந்த 14வது துஆ இந்த தொகுப்பிலே கடைசி துஆ. இந்த துஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 விதமான மரணங்களை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறார்கள். இப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கணும் என்றால், மௌத் என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மரணத்தை நேசிக்கலாம், ஆனால் மரணத்தை கேட்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். மரணத்தை நேசிக்கலாம், மரணத்தை விரும்பலாம், மரணத்தை எதிர்பார்க்கலாம், எந்நேரமும் மரணத்தை நாம் சிந்தித்து கொண்டே இருக்கலாம். அப்படிதான் இஸ்லாம் சொல்லுது. அதற்காக தயார் நிலையில் இருங்கள், அதை ஆதரவு வைத்தவர்களாக இருங்கள், அதை நினைத்து கொண்டே இருங்கள். ஆனால் மரணத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்காதீர்கள். ஏனென்றால் வாழ்வு மரணம் இரண்டுமே அல்லாஹினுடைய நாட்டப்படிதான் அது நடக்கும். அது அவன் முடிவு செய்வான், எப்போ யார் எத்தனை நாள் வாழணும், எப்போது யார் வஃபாத்தாவார். சில குழந்தைகள் கருவிலேயே அவங்களுடைய மௌத்து இருக்கும், சில குழந்தைகள் வந்ததற்கு பின்னாடி மௌத்து இருக்கும், சில குழந்தைகள் வெளியாகக்கூடிய நேரம் வரைக்கும் ஒன்றும் தெரியாது, வெளியாகக்கூடிய நேரத்தில் மௌத்தாகி வெளியாகும். இவை அனைத்தையுமே அல்லாஹ் முடிவு செய்வான். அந்த முடிவை நீங்கள் கேட்காதீர்கள். நான் இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், இப்ப மௌத்த கொடுத்துரு. அநேக மக்கள் மரணத்தை எப்போது கேட்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு கஷ்டம் வரும்போது கேட்பார்கள். நான் மௌத்தாயிட்டா கூட நல்லா இருக்குமே, அப்படி கேட்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுக்கிறார்கள். வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை சொல்லித் தருகிறார்கள். அந்த துஆ இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வருது. யா அல்லாஹ், நான் வாழ்வது சிறந்ததென்றால் என்னை வாழவை, நான் மௌத்தாவது சிறந்ததென்றால் என்னை மௌத்தாக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கலாமே தவிர மரணத்தை இப்போது எனக்கு கொடு என்று கேட்கக்கூடாது. இன்னும் 4 வருஷம் கழிச்சு கொடு அப்படியும் கேட்கக்கூடாது. இன்னும் 2 நாள் கழிச்சு கொடு கேட்கக்கூடாது. மௌத்தாகக்கூடிய இடத்தை கேட்கலாம். நபிமார்கள் மௌத்தாகக்கூடிய இடத்தை கேட்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல என்னுடைய மௌத் வரணும். எதை அல்லாஹு தாலா சிறந்த பூமியாக, பரக்கத் செய்த பூமியாக ஆக்கி இருக்கின்றானோ அது போன்ற இடங்களை நபிமார்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த பூமியில நான் மௌத்தாகணும். சஹாபாக்கள் மதீனாவில் மௌத்தாவதை விரும்பினார்கள். ஏனென்றால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து மௌத்தான பூமி.
அந்த பூமியில் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய கடைசி காலத்தில் மதீனாவை விட்டு வெளியேறியதே இல்லை. ஏனென்றால் என்னுடைய மௌத் எப்போது வருமோ அது இந்த பூமியில் ஆக வேண்டும் என்பதற்காக. பல இமாம்கள் மதீனாவிற்கு குடியேறிய வரலாறுகள் இருக்கிறது. ஏனென்றால் மௌத்துக்காக, எப்போது மௌத் வருமோ, நம்மளுடைய மௌத் வரும்போது நாம் மதீனாவில் இருக்க வேண்டும் என்று மௌத்தாகி இருக்கிறார்கள். மௌத்தாவதற்காக மதீனாவிற்கு குடியேறி இருக்கிறார்கள். இடத்தை கேட்கலாம், மரணத்தை விரும்பலாம், மரணத்தை நேசிக்கலாம், எதிர்பார்த்து இருக்கலாம். ஆனால் மரணம் எனக்கு இப்போது வேண்டும் அப்போது வேண்டும் என்று மட்டும் கேட்க முடியாது. அல்லாஹ்விடத்தில் அப்படி கேட்கக்கூடாது. ஏனென்றால் அது அல்லாஹ்வின் அதிகாரத்தில் இருக்கிறது. இப்போ இந்த இடத்தில் நாம் எப்படி மௌத்தாக கூடாது என்று கேட்கலாம், எப்படி மௌத் ஆகணும் என்றும் கேட்கலாம். என்னுடைய மௌத் ஷஹாதத்தாக இருக்க வேண்டும். இதுதான் முதல் அடிப்படை. ஒரு மௌத்தை விரும்புபவர், அல்லாஹ்வினுடைய பாதையில் இருப்பவர், அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியதில் மிக அழகான விஷயம், யா அல்லாஹ் என் மௌத்தை ஷஹாதத்தில் ஷஹீதில் தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். அதற்கடுத்து அவர் எப்படி விரும்புகிறாரோ அவருடைய நல்ல மௌத்தை அவர் கேட்கலாம். ஆனால் இப்படி மௌத்தாக கூடாது என்றும் கேட்கலாம். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 வகையான மரணத்தை அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி நிச்சயமாக நான் அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மினல் ஹத்மி கட்டட இடிபாடுகளில் சிக்கி தவித்து மௌத்தாவதை நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இதனுடைய டார்கெட் ஒட்டுமொத்தமா இந்த 8 மரணத்தை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு நுட்பம் நுணுக்கம் என்னவென்றால், மௌத்தாகக்கூடிய நேரத்தில் சந்தோஷமா மௌத்தாகணும். மௌத்தாகக்கூடிய நேரத்தில் ஒரு திருப்தி இருக்கணும். எந்த திருப்தி? எந்த நோக்கத்திற்காக என் ரப்பு என்னை படைத்து இந்த உலகத்திற்கு அனுப்பினானோ அந்த பொறுப்பை நான் சரியாக நிறைவேற்றி இருக்கிறேன் என்ற நிம்மதி இருக்கணும். இந்த நிம்மதியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்தார்கள். சாப்பிட உணவில்லை, நீரில்லை, வாழ்வதற்கான சரியான வாழ்வாதாரம் இல்லை, மாற்றிக்கொள்ள உடை இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி மௌத்தாகக்கூடிய நேரத்தில் ஏற்பட்ட திருப்தி இருக்குதே, அல்லாஹும்ம அல்ஹிக்னி அர் ரஃபீகுல் அலா, உயர்ந்த என் ரப்பை என் நேசனை நான் சந்திக்க செல்கின்றேன். இந்த தாட் ஒவ்வொரு நபர்களுக்கும் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் இருக்கணும். இந்த தினத்துக்காகத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த உலகத்தில் எதற்கெல்லாம் நான் கஷ்டப்பட்டு சோதனையை அனுபவித்தேனோ இது எல்லாவற்றிற்கும் என் ரப்பிடம் இருந்து இன்றைக்கு எனக்கு சன்மானம் கிடைக்கக்கூடிய நாள், அந்த ரிசல்ட்டுடைய நாள், அந்த பரிசு எனக்கு கிடைக்கப் போகின்றது. அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ளக்கூடிய தினம் இன்றைய தினம் என்ற சந்தோஷம் ஒவ்வொரு மனிதரும் அடைய வேண்டும். ஒரு பள்ளி வாசல்ல நன்மையான காரியங்களில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லது அல்லாஹுடைய போர்க்களத்தில் அல்லாஹுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக போரிடக்கூடிய அந்த நேரத்தில் இப்படி ஷஹாதத்துடைய அந்தஸ்தோ அல்லது சுக்கூனாக, மன நிம்மதியாக, அல்லாஹ்வை நினைத்த நிலையில் அல்லாஹ்வை நினைத்தவர்களாக கலிமாவோடு மௌத்தாகக்கூடிய மௌத்தை நசீபாக்க வேண்டும் எல்லோருக்கும் என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் விரும்பி இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா இது போன்று நிம்மதியான ஒரு மரணத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. மௌத்தாகக்கூடிய நேரத்தில் எந்த நோக்கத்திற்காக நாம் படைக்கப்பட்டோமோ, எந்தெந்த பொறுப்புகளை அல்லாஹு தஆலா நம் மீது சுமத்தினானோ அந்த எல்லா பொறுப்பையும் சரிவர நிறைவேற்றியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் பொருந்தி கொள்ளப்பட்ட அடியார்களாக, அவனால் மன்னிக்கப்பட்டவர்களாக அன்றைய தினம் அந்த தினம் நமக்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜமாத்தில் அல்லாஹு தஆலா நம்மை சேர்ப்பானாக. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட நோக்கம் இதுதான். இடுபாடுகளில் சிக்கி தவிக்கக்கூடிய நிலை, அந்த நேரம், அந்த வேதனை எப்படி இருக்கும், அந்த நிலை எப்படி இருக்கும். இந்த நேரத்தில் அவருடைய மூளை மழுங்கலாம், அவருடைய வலியின் காரணமாக அவருடைய மனம் சஞ்சலப்படலாம், அவர் கோபத்தில் வேறு ஏதாவது பேசலாம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வஃபாத்தாக போகிறார், ஆனால் அதற்கு இடையில் அவர் மார்க்கத்திற்கு முரணான ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிடக் கூடலாம். இப்ப இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகக்கூடிய மௌத்தை விட்டு நபி அவர்கள் பாதுகாவல் தேடுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மினல் ஹதுமி, கட்டட இடுபாடுகளில் சிக்கி தவித்து மரணிக்கக்கூடிய அந்த மௌத்தை விட்டு யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ அஊது பிக, மேலும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். மினத் தரத்தி, மேலிருந்து கீழே விழுந்து வஃபாத்தாவது, ஒரு மலையிலிருந்து கீழே விழுவது, மிகப்பெரிய ஒரு கட்டடத்திலிருந்து டவர்ல இருந்து கீழே விழுவது, எப்படியோ ஒன்று மேலிருந்து கீழே விழுந்து வஃபாத்தாகக்கூடிய இந்த மௌத்தையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ அஊது பிக மினல் கரகி, நீரில் மூழ்கி வஃபாத்தாவதிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். வல் ஹரகி, நெருப்பில் கரிந்து மௌத்தாவதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். வல் ஹரமி, வல் ஹரமி, தள்ளாடக்கூடிய முதுமை, தன்னுடைய தேவையை தன்னால் செய்து கொள்ள முடியாத அளவிற்கு மக்களெல்லாம் இவர் எப்போது மரணிப்பார் என்று குடும்ப நபர்கள் எண்ணக்கூடிய நிலை சிலருக்கு வந்துருது. சில பேர் நினைக்கிறாங்களே எப்ப இவர் வஃபாத் ஆவாரோ தெரியலையே. இந்த நிலையிலிருந்து, தள்ளாடக்கூடிய முதுமையிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். வ அஊது பிக, ரொம்ப முக்கியமா பாருங்க, வ அஊது பிக ஐயதஹப்பதனிய ஷைத்தானு இந்தல் மௌத், மௌத்துடைய நேரத்தில் ஷைத்தான் என்னை வந்து தீண்டி அதே நிலையில் நான் மௌத்தாவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். நான் பல முறை சொல்லி இருக்கிறேன், இப்லீஸ் நம்முடைய இரத்த நாரங்களில் எல்லாம் ஊடுருவுகின்றான். அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறான். இன்ன ஷைத்தான எஜ்ரி மஜ்ரத் தமி, ஷைத்தான் இரத்த நாளங்களில் ஊடுருவுகின்றான். நம்மை எவ்வளவு கெடுக்க முடியுமோ அவ்வளவு கெடுத்து கொண்டிருக்கிறான் வாழ்நாள் முழுக்க. ஆனால் ஒரு மனிதன் மௌத்தாகக்கூடிய நேரத்தில், அவனுடைய சக்ராத்துடைய நேரத்தில் வானவர்கள் எப்படி பக்கத்தில் வருகிறார்களோ இப்லீஸும் பக்கத்தில் வந்து விடுவான். ஷைத்தானுடைய தீவிர முயற்சியாக இருக்கும், எப்படியாவது கலிமா இல்லாமல் இவனை மௌத்தாக்கி விட வேண்டும். இதுதான் உன்னுடைய லாஸ்ட் சான்ஸ், கடைசி நேரம், அவன் மௌத்தா போறான். இப்போ நாம் தவற விட்டு விட்டால் ஒருவேளை அல்லாஹ் தஆலா இவனை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டா நம்மளுடைய டார்கெட் மிஸ் ஆயிடுமே என்று இப்லீஸ் ஷைத்தானுடைய படை அவனுக்கு பக்கத்தில் வந்துவிடும். இதுவரைக்கும் வாழ்நாளில் அவன் இப்லீஸினால் எவ்வளவு ஊசலாட்டத்தை சஞ்சலத்தை அனுபவித்தானோ இது போன்று 100 மடங்கு அந்த நேரத்தில் இப்லீஸுடைய ஊசலாட்டத்திற்கு மௌத்தாகக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மனிதரும் ஆட்படுத்தப்படுவார்கள். இப்ப இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்கிறாங்க, ஷைத்தான் என்னை தீண்டுவதை விட்டு, எந்த நேரத்தில்? மௌத்துடைய நேரம், மௌத்துடைய நேரத்தில் என்னை தீண்டுவதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப நம்மளுடைய மௌத் எப்படி இருக்கணும்? வானவர்கள் நம்முடைய ரூஹை சூழ்ந்தவர்களாக, ஷைத்தானை விட்டு ஷைத்தானை தள்ளி விட்டவர்களாக, நம்முடைய மௌத் வானவர்களை சூழ்ந்தவர்களாக நம்முடைய மௌத் இருக்க வேண்டும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுறாங்க. ஏழாவது பாருங்க, வ அஊது பிக்க, யா அல்லாஹ் மேலும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன், அன் அமூத ஃபீ சபீலிக முதுபிரா. இது பெரும்பாவம். ஒரு முஃமின் போர்க்களத்திற்கு சென்று எதிரிகளை எதிர்த்து நிற்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தினால் நான் மௌத்தாகி விடுவோம் என்ற எண்ணம் உள்ளத்திற்குள் வந்து அந்த போர்க்களத்தை விட்டு உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக பயந்து திரும்பி புறமுதுகிட்டு ஓடி வருவதற்குதே, இது இஸ்லாத்தில் பெரும்பாவம். போர்க்களத்திற்கு போயிட்டா ஜெயிக்கணும் அல்லது மடியணும். இதுதான் இஸ்லாத்தினுடைய விதி, இதுதான் முஃமின்கள் விரும்புவார்கள், இப்படிதான் நேசிக்கணும். ஆனால் ஒருத்தர் போர்க்களத்துக்கு போயிட்டு உயிருக்கு பயந்து திரும்பி ஓடி வருவது என்பது பெரும்பாவத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா கேட்கிறாங்கன்னா, அப்படி நான் புறமுதுகிட்டு ஓடக்கூடிய அப்படி ஆக்கிறாத என்ன, அந்த பாவத்துக்கு நான் போயிடக்கூடாது. அப்படி புறமுதுகிட்டு ஓடி வரக்கூடிய நேரம் பெரும்பாவத்துல இருக்கிறோம். இந்த நேரத்தில் என்னுடைய எதிரி என் பின்னால் வந்து என்னை வெட்டி சாச்சிருவாரே, இந்த மௌத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுறேன். சொல்றது விளங்குதுங்களா? போருக்கு போயிட்டு புறமுதுகிட்டு ஓடக்கூடாது, அது பெரும்பாவம். இந்த மாதிரி இப்லீஸ் என்ன ஊசலாட்டத்துக்கு ஏற்படுத்தி புறமுதுகிட்டு ஓடக்கூடிய ஒரு நிலைக்கு நான் தள்ளாடப்பட்டு அதுல ஒரு மௌத்து வந்துருமே, இப்படிப்பட்ட நிலை, இப்படிப்பட்ட மௌத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுறேன். புறமுதுகிட்டு ஓடுவதிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுறேன். அதே நிலையில் அப்படி நான் புறமுதுகிட்டு ஓடக்கூடிய நேரத்தில் மௌத்தை எனக்கு ஆக்கிறாது, இதிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இரண்டை விட்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் பாதுகாவலை தேடி இருக்கிறார்கள். எட்டாவது, வ அஊது பிக அன் அமூத லதீகா, விஷ ஜந்துக்கள் என்னை தீண்டி நான் மௌத்தாவதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். பாம்போ தேலோ கொட்டி பூரானோ ஏதோ ஒரு விஷ ஜந்துக்கள் என்னை தீண்டி அதன் மூலமாக விஷம் பரவி நான் மௌத்தாவதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அப்படி என்றால் நம்முடைய மௌத் மிக நிம்மதியான நிலையில், அமைதியான நிலையில், கலிமாவை சொன்ன நிலையில், குடும்பத்தோடு பள்ளிவாசலோடு நன்மையான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு நபர்களுடைய மௌத் அல்லாஹை நினைத்த நிலையில் நமக்கு இருக்க வேண்டும். ஷைகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எவ்வளவு பெரிய இமாம் என்பது நமக்கு தெரியும். குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள், சூரத்துல் கமரை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். சூரத்துல் கமருடைய கடைசி 2 வசனங்கள் ஓதுகிறார்கள். ஒரு கையில் குர்ஆன், அவருடைய மௌத் வருகின்றது. இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ நஹர் ஃபீ மக்அதி சித்கின் இன்த மலீக்கின் முக்ததிர். நிச்சயமாக இறையச்சவாதிகள் சொர்க்க சோலையிலே ஆறுகளுக்கு கீழாக இருப்பார்கள். அது எங்க இருக்கும் அந்த இடம்? ஃபீ மக்அதி சித்கின் இன்த மலீக்கின் முக்ததிர், ஆற்றல் நிறைந்த உண்மையான ரப்பிடத்திலே அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்தில்தான் நாளை மறுமையில் இறையச்சவாதிகள் இருப்பார்கள் என்ற இந்த வசனத்தை ஓதி முடிக்கிறார்கள். கையில் குர்ஆன், அவர்களுடைய ரூஹ் கைப்பற்றப்படுகின்றது. இப்படி ஒரு மௌத் என்பது நன்மையான காரியங்கள் இருக்கும் நிலையில் நம்முடைய கடைசி வார்த்தைகள் அல்லாஹ்வை நினைத்து நன்மையாக சொல்லக்கூடிய நிலையில் நம்முடைய மௌத் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட மௌத்தை அல்லாஹு தஆலா நம் அத்தனை நபர்களுக்கும் நசீபாக்குவானாக. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு அடியாருடைய மௌத் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அப்படிப்பட்ட மௌத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. எந்த மௌத் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடினார்களோ அப்படிப்பட்ட எல்லா மௌத்திலிருந்தும்.